ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது. ஓம் சித்தேசாய நமக. சித்திகளின் அதிபதிக்கு நமஸ்காரம். சித்திகள் என்பது இயல்பாக மனிதர்களால் செய்ய முடியாத சில காரியங்களை செய்வது. சித்திகள் பற்றி நரசிம்ம சுவாமிஜி ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு என்ற நூலில் மிக விரிவாக ஒரு அத்தியாயமே எழுதியுள்ளார். பலவித சித்திகள் பற்றி ஸ்ரீமத் பாகவதம் பதினோராவது ஸ்கந்தத்தில் ஒரு அத்தியாயம் முழுவதுமே ஸ்ரீகிருஷ்ணன் உத்தவருக்கு விளக்குகிறார். குருவின் திருவருளாலும் தெய்வத்திடம் குரு தெய்வத்திடம் நீண்ட காலம் தொடர்ந்து தியானம், தாரண சமாதி ஆகியவற்றாலும் சாய்பாபா பகவானிடம் பூரண லயம் பெற்றுவிட்டார். பகவானிடம் பூரண லயம் பெற்றுவிட்ட ஒரு பக்தனிடம் பகவானிடம் உள்ள சக்திகள் எல்லாமே வந்தடைகின்றன என கூறும் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி மேலும் எழுதுகிறார் பாருங்கள். ஒருவன் பகவானிடம் லயம் பெற்றுவிட்டால் எல்லா சக்திகளும், எல்லா ஞானமும், எல்லா அறிவும், எல்லா நிறைவும் தெய்வீகம் என கூறப்படுபவை அவரிடமிருந்தும் பிரகாசிக்கும். பகவானிடம் பாபா பூர்ண லயம் பெற்றவர். ஆகவே பாபாவால் பிரயோகிக்கப்பட்டதாக கூறப்பட்ட எல்லா சக்திகளுமே பகவானிடம் அவர் பெற்ற பூரண லயத்தின் பலனாகவே வந்தடைந்தவை. அதாவது அவை வாஸ்தவத்தில் தெய்வீக சக்திகள். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து என்பது. ஓம் சித்த சங்கல்பாய நமக. நினைத்தது நடந்துவிடக்கூடிய தன்மையை பெற்றவருக்கு நமஸ்காரம். விளக்குகளில் நீரை விட்டு எரிய செய்வது, விதையுள்ள பழங்களை விதையற்ற பழங்களாக மாற்றுவது போன்ற சமத்காரங்களை பாபா செய்தது யதா சங்கல்ப சம்சித்தி. அதாவது நினைத்த மாத்திரத்திலேயே விரும்பிய பொருளை கிடைக்கச் செய்வது, அல்லது அப்ரதிகத ஆக்ஞா, அதாவது கீழ்ப்படிய மறுக்க முடியாத ஒரு ஆணை என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி விளக்குகிறார். மேலும் அவர் எழுதுகிறார் பாருங்கள். தமது வாழ்நாள் முழுவதும் பாபா வெளிப்படுத்திய எல்லா சித்திகள், சமத்காரங்கள், அதிசயங்கள் முதலியவை இந்த சக்திகளில் அடங்கும். சில சந்தர்ப்பங்களில் அவர் அதை இறைவனிடம் பிரார்த்தனை என்ற முறையில் கூறினால் அப்போது அவருடைய சங்கல்பமும் இறைவனுடைய சங்கல்பமும் ஒன்றாகி விடுகிறது. நான் அல்லாவிடம் வேண்டுகிறேன், அல்லாஹ் என் வேண்டுகோளை நிறைவேற்றுவார் என பாபா அத்தகைய சமயங்களில் பேசுவார். இதை மனதில் வைத்துக் கொண்டால் பாபாவின் வாழ்க்கை வரலாற்றில் பக்தர்களால் கூறப்பட்டவாறும் சாய்பாபாவின் திருமொழிகளில் காணப்பட்டவாறும் உள்ள எண்ணற்ற சமத்காரங்களை பாபா எவ்வாறு நிகழ்த்தினார் என்பதை புரிந்து கொள்வது மிக எளிதாகிவிடும்.
ஸ்லோகம் தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று. ஓம் சித்திதாய நமக. சித்திகளை அளிப்பவருக்கு நமஸ்காரம். பகவானிடம் முழுமையாக லயம் பெற்று விட்டதாலேயே எல்லா சித்திகளும் பாபாவிடம் வந்துவிட்டன. அந்த சித்திகள் பக்தர்களுடைய நலன்களுக்காக மட்டுமே பாபாவால் பிரயோகிக்கப்பட்டன. அவரிடம் எல்லா சித்திகளும் வந்தடைந்திருந்தால் அவற்றில் ஏதாவது ஒன்றை தகுதி பெற்ற ஒருவருக்கு அளிக்கும் சக்தியும் இருந்தது. குசபாவ் என்பவர் ஒரு குருவிடமிருந்து சில மந்திர சக்திகளை பெற்றிருந்தார். மந்திரங்களை பிரயோகிக்கும் போது அவர் தன் கையில் ஒரு இரும்பு வளையத்தை ரட்சையாக அணிந்திருந்தார். இருந்த இடத்திலேயே அவரால் இனிப்புகளை தருவிக்க முடிந்தது. அவர் உள்ளங்கைகளை விரிப்பார், பேடாக்கள் நிரப்பப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர் சீரடிக்கு வந்தார். பாபா அவரை மசூதிக்குள் நுழைய அனுமதிக்கவில்லை. உன் இரும்பு வளையங்களை தூர எறி, பேடாக்கள் வரவழைப்பதை நிறுத்து, அதன் பின்னர் இங்கு வா என பாபா அவரிடம் கூற குசபாவ் அவ்வாறே செய்தார். சில ஆண்டுகளுக்கு பின்னர் பாபாவின் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டது. நான் உனக்கு இப்போது ஒரு வரம் அளிக்கிறேன். இப்போது முதல் என்னை மனதில் தியானித்து உள்ளங்கையை நீட்டினால் போதும், உன் கையில் துவாரகாமாயி துணியில் உள்ள சூடான உதி தோன்றும். அந்த உதியை யாவருக்கும் தாராளமாக வழங்கு. எல்லோருக்கும் அது நன்மை பயக்கும், உனக்கு புண்ணியம் கிட்டும் என பாபா அவருக்கு அனுக்கிரகம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவரை சந்தித்த போது குசபாவ் அளித்த வரத்தின்படி உதியை வரவழைத்துக் கொடுத்ததாக சுவாமிஜி தெரிவிக்கிறார். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு. ஓம் சித்திய வாங்முகாய நமக. சித்திகளை பொருட்படுத்தாதவருக்கு நமஸ்காரம். பகவானுடன் லயம் பெற்று விட்டதால் பகவானுக்கு என்னென்ன சக்திகள் சித்திகள் உண்டோ அவை யாவும் பாபாவை வந்தடைந்து விட்டன. ஆனால் பாபா தம்மிடம் அத்தகைய சக்திகளோ சித்திகளோ வந்தடைந்திருப்பதாக கூறவில்லை, காண்பித்துக் கொள்ளவும் இல்லை. இத்தகைய சக்திகள் ஆத்மானுபவத்தில் பகவத் அனுபவத்தில் இருப்பதற்கு தடையாக இருக்கும் என்பதால் ஞானிகள் இத்தகைய சக்திகளை பொருட்படுத்த மாட்டார்கள் என ஸ்ரீகிருஷ்ணன் ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறுகிறார். பாபாவும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஸ்ரீ ரமண மகரிஷி போன்ற அவதார புருஷர்களும் இத்தகைய சித்திகளை பொருட்படுத்துவதில்லை. பாபாவால் சில அதிசயங்கள் நிகழ்ந்தன. ஆனால் அவர் அதிசயங்களை நிகழ்த்த வேண்டும் என்று அவற்றை செய்யவில்லை. தனது முழு ஸ்வரூபத்தையும் பகவான் என்ற கடலில் வீசிவிட்டு அதை மறந்து விடுபவர் ஒரு சத்குரு. அவர் பகவானுடைய கருவியாக ஆகிவிடுகிறார். அவர் வாயை திறந்தால் எந்த முயற்சியோ முன் யோசனையோ இல்லாமல் பகவானுடைய சொற்கள் வெளிவருகின்றன.
அவர் ஒரு கையை உயர்த்தினால் ஒரு அதிசயத்தை நிகழ்த்த பகவான் அங்கே விரைகிறார் என ஸ்ரீ ரமண மகரிஷி கூறுகிறார். பாபா அத்தகையதோர் சத்குரு. ஸ்லோகம் தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று. ஓம் சுக்ருத துஷ்கிருதாதீதாய நமகே. நல்லது கெட்டது இரண்டையும் கடந்து நிற்பவருக்கு நமஸ்காரம். மாயையினால் உண்டான சத்வ ரஜோ தமோ குணங்களின் அடிப்படையில் செயல்கள் ஆற்றப்படும் போது அவற்றிற்கு ஏற்ற பலன்களை ஒவ்வொருவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். நல்ல அல்லது புண்ணியமான கர்மாக்களுக்கு நல்ல பலன்களையும் கெட்ட அல்லது பாவ செயல்களுக்கு அவற்றிற்கேற்ற கெட்ட பலன்களையும் அனுபவித்தே ஆக வேண்டும். இது கர்ம நியதி. ஆனால் பலன்கள் எதையும் எதிர்பாராது. செய்வது ஈசனே அல்லாது நான் அல்ல, நான் ஒரு கருவி மட்டுமே என்ற எண்ணத்துடன் செயல்படும் போது அத்தகைய செயலின் பலன் ஒருவரை பாதிப்பதில்லை. எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லி நம் கடமைகளை செய்யும் போது நல்லது கெட்டது என்ற இரண்டு வித பலன்களும் அணுகாது. பாபா உலக நன்மைக்காக மக்களின் நலன் கருதியே எந்தவித பலனையும் எதிர்பாராது ஆத்மானுபவ நிலையில் இருந்தவாறே செயல்பட்டதால் அவர் நல்லது கெட்டது இரண்டையும் கடந்து நிற்கிறார். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு. ஓம் சுகேஷு விகதஸ்வப்ருகாய நமக. இன்பத்தில் நாட்டமில்லாதவருக்கு நமஸ்காரம். வாலிப பக்கீராக சீரடி கிராமத்திற்கு வந்த நாள் முதலிலேயே பாபா ஒரு முற்றிலும் பற்றற்ற துறவியாக இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்தார். பேரின்ப நிலையிலேயே இருந்த அவருக்கு வேறு எந்த லௌகீகமான இன்பத்தில் நாட்டம் இருக்கும்? மசூதியில் தங்க ஆரம்பித்த காலம் முதல் மகா சமாதி அடையும் வரை பாபா அங்கேயே தான் வாசம் செய்தார். அதே கப்னி, அதே சோல்னாப்பை, அதே தகர குவளை, பிச்சை எடுத்தே உணவு, உட்காரவோ கோணிப்பைதான். பட்டு மெத்தைகள் திண்டுகள் கிடையாது, மின் விசிறிகள் கிடையாது, அறுசுவை உண்டியும் கிடையாது. ஆம், பக்தர்கள் நெய்வேத்தியமாக கொண்டு வருவார்கள். அவை எல்லோருக்கும் அவ்வப்போது விநியோகம் செய்யப்பட்டுவிடும். எந்த ஒரு காலத்திலும் இன்பம் எதிலும் அவருக்கு நாட்டம் இருந்ததே இல்லை. ஸ்லோகம் தொள்ளாயிரத்து எண்பத்து அஞ்சு. ஓம் சுகதுக கசமாய நமக. இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாக மதிப்பவருக்கு நமஸ்காரம். விருப்பமான பொருளை அடையும் போது மகிழ்ச்சி அடையாமலும், விருப்பம் இல்லாத ஒன்றை அடையும் போது கலக்கம் அடையாமலும் இருக்கும் நிலையான புத்தி உடைய பிரம்ம ஞானி சச்சிதானந்தமயமான பரபிரம்மம் அல்லது பரமாத்மாவில் எப்போதும் லயம் பெற்றிருக்கிறான். இவ்வாறு கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் கூறுகிறார். பிள்ளை பிராயத்திலிருந்தே முற்றிலும் பற்றற்றவராக இருந்த பாபா தேகாபிமானம் இல்லாதவராக இருந்தார். அவரது குரு அவரை தேகத்திலிருந்து விடுவித்து விட்டதாக கூறுகிறார் பாபா. இன்பம் துன்பம் போன்ற இரட்டைகள் எல்லாம் உடல் சம்பந்தப்பட்டவையே. அல்லா ரகேகா பகிஷா ரகேனா, அதாவது கடவுள் நம்மை எப்படி வைக்கிறாரோ அப்படியே இருப்போம் என பாபா கூறுகிறார். கிடைப்பதை ஏற்றுக்கொள், திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் இரு, கவலையை விடு. அவரது சங்கல்பமின்றி அணுவும் அசையாது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.